இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னமாக இருக்கீங்க அப்படின்னாக்க தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக நம்ம பார்த்துடலாம். அதாவது இந்த குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் உருவாக்குறது இந்த தாம்பத்திய வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கிறது தான். தனுசு அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 9வது பாவம். இந்த வீட்டோட அதிபதி குரு பகவான். தனுசு ராசியில் பிறந்தவங்க போர்க்குணம் கொண்டவர்கள், எதையும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள். அதாவது தனுசு ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்கள் அப்படிங்கிறது இருக்கும், மூலம் நட்சத்திரம் 4 பாதங்கள் அப்படிங்கிறது இருக்கும், உத்திராடம் நட்சத்திரம் 1 பாதம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா போராட்ட குணம் அப்படிங்கிறது, அந்த போராடி தான் எதுலேயுமே ஒவ்வொன்றும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பார்ப்பதற்கு ஒரு நல்லதொரு தோற்றப்பொழிவு, அதாவது கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு நல்லதொரு தோற்றப்பொழிவு, கம்பீரமான தோற்றப்பொழிவு, ஒரு மதிக்கத்தக்க ஒரு தோற்றப்பொழிவு. அதே போல் கடவுள் பக்தி உடையவர்கள், சாஸ்திர சம்பிரதாயங்களில் அதிக நாட்டம் உடையவர்கள், வெளிப்படையாக இதையுமே பேசிவிடக்கூடியவர்கள். ஈகோ கொஞ்சம் இருக்கும், கோபமும் இருக்கும். அது நேர்மையான கோபமாக அல்லது எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷனை ஃபாலோ பண்ணுறோமோ அதே அளவுக்கு மற்றவங்களும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள். அப்படி இல்லைன்னா அவங்கள விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனங்களால் சில பகையிலையும் இவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உறவுகளோட சில பகையை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுது இவங்களுடைய வாழ்நாள்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும்.
நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிவிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இளமை காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்க காதல் அப்படிங்கிறது வருது. அதாவது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன வயசுலேயே சுக்கிர தசை அப்படிங்கிறது வந்துடும். ஒரு 7 வயசுக்கு மேலேயே ஒரு 27 வயசு வரைக்கும் சுக்கிர தசை தான் இருக்கும். இந்த சுக்கிர தசை காலகட்டத்தில் காதல் அப்படிங்கிறது ஒரு டீப் லவ் கூட இருக்கும். அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகாமல் கூட சில நேரங்களில் போயிடும். சக்ஸஸ் ஆகாமல் பிரிந்து போயிட்டு அதுக்கப்புறம் வேற ஒருத்தரை திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கு ஏற்படுது. சில பேருக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆகிடுது, காதல் சக்ஸஸ் ஆகிடும். போராடி அதில் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக நின்று இவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். பொதுவாகவே தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது இந்த காதலிக்கிறாங்க, ஒரு அஃபையரில் இருக்காங்க அப்படின்னாக்க அந்த காதலிக்கக்கூடிய ஒரு பர்சன், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய தாயாருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒத்து வராது அல்லது அவங்களுக்கு பிடிக்காது. அப்போது அந்த தாயார் வகையில் சில எதிர்ப்புகள் அந்த காதலுக்கு வரும். அல்லது கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா கூட பார்த்திங்க அப்படின்னா அவங்கள்ட்ட மேரேஜுக்கு முன்னாடி கூட அந்த மருமக வராங்க அப்படின்னா மருமகளுக்கும் தனுசு ராசிக்காரர்களுடைய தாயாருக்குமே ஒத்து வராமல் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதி புதன் 4ஆம் பாவகத்தில் நீசமாகிறாரு. அப்போது ஒன்றாக சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது கல்யாணமான பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தனி குடித்தனம் போயிட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்கிறேன், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்கிறேன். இதை வந்து இந்த மூலம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 வயசுல இருந்து அப் டு 33 வயசு வரைக்குமே சூரிய தசை ஒரு 6 வருஷம். அந்த ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில் நல்லது ஒரு டெவலப்மெண்ட்டு, பொருளாதார ஏற்றங்கள் எல்லாமே இருக்கும். அந்த ஒரு காலகட்டங்களில் ஒரு சில பேருக்கு மேரேஜ் ஆகும், மேரேஜ் ஆகாதவர்களுக்கு மேரேஜ் ஆகும், காதல் திருமணம் அப்படிங்கிறது ஏற்படும். சில பேருக்கு அரேஞ்ச் மேரேஜ் கூட அந்த நேரத்தில் ஏற்படும். இந்த சூரிய தசை முடிகிற வரைக்குமே ஒரு 33 வயது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. 33 வயசுக்கு மேலே 43 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் தனுசு ராசியில் குறிப்பாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போராட்ட காலகட்டமாகவே இருக்கும். சந்திர தசை இந்த தனுசு ராசியாக இருந்தாலும் சரி அல்லது தனுசு லக்கணமாக இருந்தாலும் இந்த சந்திர திசை காலகட்டத்தில் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. வேலையில் இடமாற்றம், வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, தொழில் காரணமாக பிரிஞ்சு வெளியூர் இல்லை வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க. பொதுவாகவே தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த தாய்நாட்டை விட்டு வெளிநாட்டில் வேலை பார்ப்பது அப்படிங்கிறது அதிகம், அல்லது வெளியூர்லையாவது வேலை பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் சில பேருக்கு தொழில் காரணமாக கூட வாழ்க்கை துணைவரை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. சில பேருக்கு எல்லாமே இந்த காதல் திருமணம் செய்தவர்களுக்கு பொருத்தம் இல்லை அல்லது களத்திர தோஷம் இருக்குது அப்படின்னாக்க அவர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தான் கஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதாவது இந்த சந்திர தசை காலகட்டத்தில் தான் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, தனித்தனியாக ஒரே வீட்டில் இருந்தால் கூட தனித்தனியாக இருக்கிறது. அதே போல் சில பேருக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கை துணைவரை இழந்து தனித்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க டைவர்ஸ் கேஸு அல்லது வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடோடு இருந்து தற்காலிகமாக பிரிந்திருப்பது, இப்படிப்பட்ட போராட்டமான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த சந்திர திசையில் இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த 33 to 43 வயதுகளில் இவங்க வந்துட்டு ஒரு பாதிக்கப்படுறாங்க. பெரும்பாலும் திருமண வாழ்க்கை சம்பந்தமாக இந்த ஒரு நேரத்தில் சரியான தாம்பத்தியம் இல்லை, தனித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதாவது எதை அதிகமாக எதிர்பார்க்குறாங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். சின்ன வயசில் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க காதலிக்கும் போது, அல்லது ஒரு சின்ன வயதில் கனவுகளோடு தான் இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அல்லது இப்படிப்பட்ட ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கணும், அதன் மூலமாக வாழ்க்கை வந்துட்டு ஒரு நிலைத்தன்மையோடு இருக்கும், அதே போல் அவங்களுக்காகவே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கனவு, அந்த ஒரு இன்டிமேசிங்கிறது ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அந்த கனவு வந்துட்டு சில பேருக்கு எல்லாமே கலைந்து போகுது. எல்லாருக்கும் சொல்ல முடியாது, பொருத்தம் இல்லை, இல்லை சரியான ஒரு ஜாதகம் பொருத்தம் இல்லாமல் இந்த காலத்தில் தோஷத்தோடு இருக்குது, இல்லை கல்யாணம் பண்ணிக்கும்போது களத்திர தோஷம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 33 to 43 வயதுகளில் பிரிந்திருக்கிறது, தனித்திருப்பது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது, ரெண்டாதாரம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லது வேறு ஒரு அஃபையர் ரிலேஷன்ஷிப் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் தான் ஏற்படுது. சில பேரெல்லாம் ரொம்ப அதிகமான பணிச்சொல்லுக்கு ஆளாகிறது, பெண்களால் அவமானப்படுறது, இல்லை ஆண்களால் அவமானப்படுறது, இதெல்லாம் 33 to 43 வயதுகளில் ஏற்படும். இது மூலம் நட்சத்திரத்துக்கு. அப்போது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியிலையும் அந்த தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது குறைவு தான், தேடல்கள் தான் போராடி கிடைக்கும். அதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது 33 வயதில் இருந்து 43 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது பெரிதாக இல்லாமல் தனித்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. சில நேரங்கள் அதே போல் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தாமதமாகும். அதாவது இவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னாக்க இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 20 வயது வரைக்கும் சுக்கிர தசையாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க பூராடம் நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்ததுனால 20 வருஷம் வரும். அப்போது அந்த 20 வருஷத்தில் இருந்து உடல்நல தொந்தரவு, பிரச்சனை, அதே போல் இந்த குடும்ப வாழ்க்கையிலையும் குறிப்பாக பெற்றோர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஆனாலும் 20 to 26 வயது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்க கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். விரும்பிய கோர்ஸ் படித்து நல்லதொரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படும். ஆனால் 26 to 36 வயது வரைக்கும் எல்லாமே தடையாக இருக்கும். இந்த 36 வயசு வரைக்குமே திருமணத்துக்காக வரன் பார்க்குறாங்க அப்படின்னா வரன் தடையாக இருக்கும். வரன் அமையாமல் லேட் ஆகிட்டு இருக்கும். அதுவும் களத்திர தோஷம் இருந்தால் வந்து லேட் ஆகிக்கிட்டே இருக்கும். எதுவுமே எப்போ பார்த்தாலும் செட் ஆகாது. காதலிக்கலாமா அப்படின்னாலும் காதலிச்சாலுமே அதுவுமே இடையில் கட்டாவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம், கட்டாயிடும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்துட்டு பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 36 வயது வரை போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் பூராடும் போராடும், போராடி ஜெயிக்கும். ஸோ பிரச்சனை கிடையாது. 36 வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ஒரு நிலைத்தன்மையாக இருக்கும். எந்த ஒரு தோஷமும் இல்லை, சரியான ஒரு பொருத்தத்தோடு கல்யாணம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை துணைவர், இவங்களுக்குள்ள நல்ல ஒரு வேலை கிடச்சி ஒன்று 26 வயதுக்குள்ளே கிடைக்கும். அப்படின்னா 36 வயதுக்கு மேலே ஒரு கவர்மெண்ட் வேலை அப்படின்னு தேடுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, அல்லது ஒரு கம்பெனியில் கூட ஒரு உயர் பதவிக்கு போகிறது, நல்லது ஒரு சேலரி வாங்குறது போன்றவை எல்லாமே ஏற்படும். 43 வயது வரைக்கும், 36லேருந்து 43 வயது வரைக்கும் ஓரளவுக்கு நல்லது ஒரு தாம்பத்திய வாழ்க்கை இருக்குது இவங்களுக்கு, பிரச்சனை கிடையாது. ஸோ சில பேருக்கு தோஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாலினருடைய உறவு ஏற்படுறது, வேறு எக்ஸ்ட்ரா மேரேஜல் அஃபையர் ஏற்படுறதெல்லாம் ஏற்படும். ஸோ இந்த இவர்களுக்கு பிரிந்து ரெண்டாதாரம் போன்றவை ஏற்படும். ஸோ 36 to 43 வயதுக்குள்ளே ரெண்டாதாரமும் தோஷம் இருக்குது அப்படின்னாக்க உடனே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து செகண்ட் மேரேஜுக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆனால் தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிராஜுவலாக இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும். அதே மாதிரி அதுக்கப்புறம் ராகு தசை 43 to ஒரு 18 வருஷம் ராகு தசை. இந்த ஒரு நேரத்தில் பொருளாதாரத்தை தேடி ஓட்டங்கள், வெளியூரில் இருக்கிறது, இப்படி மாறி மாறி இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணைவரோடு இருக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனாலேயே தாம்பத்திய வாழ்க்கை பெரிதாக இல்லாமல் இருக்கும் பிற்பகுதி வாழ்க்கையில். ஸோ மத்தியம வாழ்க்கையில் ஓரளவுக்கு பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்காங்க. முதல் பகுதியில் பெருசாக கிடைக்கிறதில்ல, பிற்பகுதியிலையும் பெருசாக கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் பூராடம் நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு முதல்லையே வந்து சூரிய தசை அப்படிங்கிறது வந்துடும். இவர்களுக்கு சந்திர தசை ஒரு 10 வருஷம் அப்படி ஏறத்தாழ ஒரு 16 வருஷத்தோடு இவங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது குறையுது. அப்புறம் செவ்வாய் தசை 16 வயசுக்கு மேலே செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், 23 வயதுல இருந்து ராகு தசை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடுது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 23 வயதுல இருந்து ராகு தசை ஒரு 18 வருஷம் ராகு தசை இருக்கும், 23 to 18. So 41 வயது வரைக்கும் இந்த ராகு திசை காலகட்டத்தில் இருவருக்குமே காதல் வருது. காதலில் சில பேர் சக்ஸஸ் ஆகிடுறாங்க. அந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கறது இல்லை. அதன் பிறகு சில பேருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கும் கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆன உடனேயே. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில கருத்து வேறுபாடோட சற்று பிரிந்திருப்பது, தொழில் காரணமாக பிரிந்திருப்பது, பிள்ளைகளால் மன வருத்தங்கள் அடைகிறது போன்றவைகள் எல்லாமே இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. குறிப்பாக இந்த 23 to 41 வயது வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் அலைச்சல்கள், பயணங்கள், வெளியூரில் வேலை பார்க்குறது, அதனாலேயே சரியான ஒரு தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதில்லை இவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய பொறுப்புகள். சில பேருக்கெலாம் வந்து அரசு பணி கிடைச்சிரும், உயர்வான இடத்துக்கெல்லாம் போவாங்க, உயர்வான பதவி வகிப்பாங்க, இல்லை பிஸ்னஸை கூட ஒரு பெரிய நல்லது ஒரு நிலமையில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டு. இவங்க வந்து இந்த மெட்டீரியல் லைஃப் நோக்கி தான் நிறைய போகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது இவங்க ஒரு பக்கம் அன்பு பாசம் தான் எதிர்பார்த்தா கூட இவங்க அதில் நிலைக்கிறது இல்லை, அதை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மெட்டீரியல் லைஃப், அதாவது பணம் சேர்க்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு அளவுலேயே ஓடக்கூடிய ஒரு சூழல் இவங்களுக்கு இருக்கும். அதனால் காதலில் பெரிதாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. காமத்திலையும் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கும் 41 வயது வரையிலையும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு குரு தசை வருது. குரு இவங்க ஜாதகத்தில் நல்லதொரு பலம் பெற்றிருந்தால் அந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் அமைதியாக ஒரே இடத்துல வேலை பார்க்குறது, அடிக்கடி மாறாமல் இருப்பது, குடும்பத்தோடு இருக்கிறது, பிள்ளைகளோடு இருக்கிறது, பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இப்படி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும், பிரச்சனை இல்லாமல் போகும். ராகு திசையிலேயும் நல்லா சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. பெரும்பாலும் நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இந்த 23லேருந்து 47 வயது வரைக்கும் இவங்க பொருள் தேடலில் தான் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால் தாம்பத்திய வாழ்க்கையில் இம்பார்ட்டன்ஸ் குறைவாக இருக்கும், அல்லது அதற்கான ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும், அதனாலேயே கிடைக்காம இருக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறத்தாழ ஒரு 41 வயதில் இருந்தே தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாதிக்கிறது இல்லை. ஓரளவுக்கு அவங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறதும் கிடைக்கிது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது கிடைப்பதில் பெரியதொரு போராட்டம் தான். அதிகம் போராடி தான் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அயன சயன ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்துட்டு செவ்வாயுடைய வீடு விருச்சகம். இந்த விருச்சகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பாவ கிரகங்கள் குறிப்பாக சனி அல்லது செவ்வாய் அங்கே இருக்குது, அல்லது சூரியன் இருக்குது, அல்லது கேது இருக்குது அப்படின்னாக்க அவங்களுக்கு பெரிதாக தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது கிடைக்காம வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேரேஜ் அப்படிங்கிறது லேட் ஆகும். மேரேஜ் ஆன பின்னாடியும் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இந்த 12ஆம் பாவகம் இந்த 3க்குரியவனும் 12ல் மறைஞ்சிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் 2க்குரியவனும் 12ல் போயிட்டு சனி 12ல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆகிறதே ரொம்ப லேட் ஆகும்.
ஆகாமலே இருக்கும் நிறைய. அதே மாதிரி இந்த சனியும் செவ்வாயும் சமசப்தமாக இவங்க ஜாதகத்தில் பார்க்குது சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கை பெரிதாக கிடைப்பதில்லை, இல்லை லேட்டாக மேரேஜ் ஆகுது. இந்த சனி வந்துட்டு மேஷத்தில் நீசமாகும், நீசம் பெற்ற சனி பகவான் இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கிறது, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது, வெளியூரில் வேலை பார்க்குறது, இல்லை வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவாங்க, ஆனால் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இந்த சனி 12ல் இருந்தாலும் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் இந்த 5ஆம் இடத்துல சனி இருந்து நீசம் பெற்ற சனி இருந்தாலும் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமலே இருந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.